تطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
நிறைவு செய்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் நிறைவாக இங்கே சில பேருக்கு விருதுகள் வழங்கப்பட இருக்கிறது. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக சேவை செய்தவர்களுக்கு விருதுகள், அதுவும் இந்த நிகழ்ச்சியினுடைய பெருமை. ஒரு சிறப்பு வாய்ந்த நாள்ல சிறப்பான நிகழ்ச்சியாக அது நட அது நடக்குது. அந்த பெருமைக்குரியவர்களை பற்றி ஈரோடு மாவட்ட ஜமாத்துலமா சபையினுடைய செயலாளர் மௌலானா ஃபைசுர் ரஹ்மான் பாக்கவி ஹசரத் அவர்கள் அவர்களை பற்றி அறிமுகப்படுத்துவார்கள். அவர்களுக்கு விருது கொடுத்த பிறகு மாணவர்களுக்கான பரிசுகள் வழங்கப்படும் இன்ஷா அல்லாஹ். அமைதியா இருக்கலாமா? இன்ஷா அல்லாஹ்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் ஈரோடு மாநகரில் சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக மிகச்சிறப்பாக தீன் பணியாற்றி வருகிற நான்கு ஆலிம்களுக்கு இப்பொழுது ஈரோடு மண்டல ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக பாராட்டி விருது வழங்கப்படுகிறது. அதில் ஆரம்பமாக ஹபீப் முகமது மன்பை ஹசரத் அவர்கள், ஹபீப் முகமது மன்பை ஹசரத் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் கேரளாவில் பிறந்தவர்கள். ஆறாவது வரை பள்ளி படிப்பை மேற்கொண்டவர்கள். லால்பேட்டை மன்பவுல் அன்வார் அரபிக் கல்லூரியிலே ஏழு ஆண்டுகள் மௌலவியும் பட்டமும் மௌலவி படித்து எட்டாவது வருஷம் ஃபாசிலும் படித்து ஃபாசில் மன்பியாக இருக்கிறார்கள். எல்லா ஆலிம்களும் ஹிஃப்ஸ் முடிச்சுட்டு மௌலவி கோர்ஸ் போவாங்க. ஹசரத் வித்தியாசமாக மௌலவி கோர்ஸ் முடிச்சுட்டு ஹிஃப்ஸ் பண்ணாங்க. அதுவும் பாக்கியாத்தில் பாக்கியாத்தில் ரெண்டு ஆண்டுகள் ஓதி ஹாஃபிலாமாக்கி ஆகியிருக்கிறார்கள். தொடர்ந்து அதை தொடர்ந்து ஹசரத் அவர்கள் ஈரோடு ரயில்வே காலனி மஸ்ஜிதில் பத்து ஆண்டுகள் இமாமாகவும், ஈரோடு ஜாமியா மஸ்ஜிதில் பத்து ஆண்டுகள் இமாமாகவும், ஈரோடு அல்அமீன் ஸ்கூலில் பத்து ஆண்டுகள் ஆசிரியராகவும், ஈரோடு பழக்காரத்தெரு ஜன்னத்துல் பாக்கியாத் மஸ்ஜிதில் ஐந்து ஆண்டுகள் இமாமாகவும் பணியாற்றி தொடர்ந்து இதுவரை பல்வேறு சமூக சேவைகளை செய்து வருகிறார்கள். குறிப்பாக பராத் இரவு வருவதற்கு முன்னாலேயே ஒரு குறிப்பு கொடுத்துருவாங்க. ஒரு மேராஜ் இரவு வருதுன்னு சொன்னா ஒரு பிட் நோட்டீஸ் போட்டு ஒரு குறிப்பு கொடுத்துருவாங்க. ஒரு ரமலானுடைய மலர் வெளியிட்டுருவாங்க, பக்ரீத்துடைய மலர்கள் வெளியிடுவாங்க.
பெரிய நோட்டீஸே போடுவாங்க ஹசரத் சொல்றாங்க. அந்த அடிப்படையில் ஒரு சமூகத்திற்கான ஒரு விழிப்புணர்வை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்று வரை எங்கள் மஸ்ஜிதில் பெரியவர்களுக்கு குர்ஆன் ஓதி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து சேவை இருக்கக்கூடிய ஹசரத் அவர்களை பாராட்டி நமது கருத்தரங்கத்துடைய நடுவர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் சீரிய சிந்தனையாளர் அப்துல் அசீஸ் பாகவி ஹசரத் அவர்கள் ஹசரத் அவர்களுக்கு இந்த விருது வழங்கி கௌரவப்படுத்துகிறார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக இரண்டாவதாக ஈரோடு மண்டல ஜமாத்துடைய வாழ்நாள் சேவையாளர் விருதை பெறக்கூடிய ஆலிம் நமது ஈரோடு ஈன்றெடுத்த மண்ணின் மைந்தர் ஹாஜி முகமது ஹிஃபாயத்துல்லா ஹசரத் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே பிறந்தவர்கள். தொடர்ந்து பள்ளி படிப்பை முடித்து சமீபத்தில் இரண்டு எம்ஏ பட்டம் பெற்றிருக்கிறார்கள். M A sociology, M A history. சமீபத்தில் செந்தமிழ் பல்கலைக்கழகத்தின் சார்பாக ஆய்வுகள் மேற்கொண்டு டாக்டர் பட்டம் பெற்றிருக்கிறார்கள். ஹசரத் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலே தாவதியாவிலே ஓதி முடித்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே சென்னை ஜமாலியா அரபிக் கல்லூரியிலே ஓதி முடித்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலே ஜாமி அல்பாக்கியாது சாலியாத்திலே ஓதி முடித்து தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் மிகச் சிறப்பாக பணியாற்றிய ஹசரத் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் எண்பத்தி ஆறு வரை யமன்ல உள்ள ஜாமியா சன்னாவில் பணியாற்றினார்கள். தொடர்ந்து ரெண்டாயிரத்தி மூணு முதல் ஈரோடு மாவட்டத்துடைய அரசு காசியாக இருந்து மிகச் சிறப்பாக ஹசரத் அவர்கள் பணியாற்றி வருகிறார்கள். ஈரோட்டுடைய பெருமையாக ஹசரத் அவர்கள் ஜவாஹிருல் குர்ஆனை மிகச் சிறப்பாக எழுதியிருக்கிறான். ஜாமியா அல்பாக்கியாத்து சாலியாத் அரபிக்குழுடைய அரபிக்குழுவின் மூலமாக வெளியிடப்பட்ட ஜவாஹிருல் குர்ஆன், திருக்குர்ஆன் தப்சீர் விரிவினுடைய பொறுப்பு தமிழகத்திலே பல்வேறு ஆலிம்கள் இருந்தாலும் அந்த பெருமை ஈரோடு கிடைத்திருக்குது. நமது மண்ணின் மைந்தரான கிஃபாயத்துல்லா ஹசரத் அவர்கள் அதை பொறுப்பெடுத்து சுமார் பதினோரு வால்யூம்களாக அதை வெளியிட்டு மிகப்பெரிய ஒரு சாதனை செய்திருக்கிறார்கள். ஹசரத் அவர்களுக்கு இப்பொழுது ஈரோடு மாநகர மஸ்ஜிதுடைய முத்தவல்லி அல்ஹாஜ் ஹுசைன் அலி சாஹிப் அவர்கள் இந்த விருது வழங்கி கண்ணியப்படுத்துகிறார்கள்.
கூலு தக்பீர், கூலு தக்பீர், கூலு தக்பீர். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக சுமார் ஐம்பது ஆண்டுகளை கடந்து சேவையாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஹசரத் அவர்கள் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் முகமது சிராஜுத்தீன் தாவூதி ஹசரத் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலிலே பிறந்தவர்கள். ஆறாவது வரை தனது பள்ளி படிப்பை தொடர்ந்தவர்கள். தொடர்ந்து தாவூதியாவிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே தாவூதி சனது பெற்று பிறகு கூடலூர் மாவட்டத்தில் எட்டு ஆண்டுகள் இமாமாகவும், திருப்பூர் மஸ்ஜித் நூறில் எட்டு ஆண்டுகள் இமாமாகவும், சென்னை மந்தவெளியிலே ஐந்து வருடம் இமாமாக பணியாற்றி தற்பொழுது பெரிய அக்ரஹாரம் ஜாமியா மஸ்ஜிதிலே சுமார் முப்பத்தி நாலு ஆண்டுகளாக தொடர்ந்து தலைமை இமாமாக பணியாற்றி வருகிற ஹசரத் மௌலானா முகமது சிராஜுத்தீன் தாவூதி ஹசரத் அவர்களின் சேவையை பாராட்டி தாவூதியா அரபிக்களுடைய முதல்வர் மௌலானா முகமது யூசுப் தாவூதி அவர்கள் அந்த விருதுகளை வழங்கி துவா செய்து வாழ்த்துகிறார்கள். குலு தக்பீர், குலு தக்பீர், குலு தக்பீர். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக சுமார் ஐம்பது ஆண்டுகளாக தீன் சேவை ஆற்றி வருகிற நபர் மௌலானா முகமது உஸ்மான் ஹசரத் அவர்கள், ஹாஃபில் காரி, கேரளா பொன்னானியைச் சார்ந்த முகமது ஹசன் முஸ்லியாருடைய மகனார் முகமது உஸ்மான் ஹசரத் அவர்கள் தாவூதியாவில் சில ஆண்டுகள் மார்க்க கல்வி பயின்றவர். மார்க்க கல்வியை தொடர முடியாத நிலையிலேயே பல்வேறு மக்தப் மதரசாக்கள் மிகச் சிறப்பாக பணியாற்றியிருக்கிறார்கள். ஈரோட்டில் மதரசா ஸ்கூல், நாடார்மேடு, டீசல் செட்டு, பழக்காரத்தர் பள்ளிவாசல் உள்ளிட்ட பல இடங்களில் சுமார் முப்பத்தி மூணு ஆண்டுகள் மக்தப் ஆசிரியராகவும் பணியாற்றியிருக்கிறார்கள். அதோடு இந்த மஸ்ஜிதுடைய இமாமாகவும் பல ஆண்டுகள் பணியாற்றியிருக்கிறார்கள். இந்த மஸ்ஜிதுடைய இந்த மிக பிரம்மாண்டமான இந்த மஸ்ஜிதுடைய கட்டுமான பணிகளுடைய பங்களிப்பு மிகச் சிறப்பானதாக இருந்திருக்கிறது. இந்த மஸ்ஜிதுடைய இமாமாக இருக்கின்ற பொழுது மிகப்பெரிய மூன்று ஷரியத் மாநாடை நடத்தியிருக்கிறார்கள். தமிழ்நாடு மாநில ஜமாஅத் உலமா சபையுடைய தேர்தலை முன் நடத்தியிருக்கிறார்கள். பல்வேறு சேவைகளை செய்திருக்கிறார்கள். உடல்நிலையின் காரணமாக அவர் வீட்டிலே வர முடியாத வீட்டிலே இருக்கிறார்கள். அவருக்கான விருதையும் இன்ஷா அல்லாஹ் உலமாக்கள் ஜமாஅத் உலமா சார்பாக அவர் வீட்டிலே வழங்குவார்கள். இந்த உலமாக்களுடைய சேவையை அல்லாஹ் கபூல் செய்வானாக. அவருடைய ஆயுளும் ஆஃபியத்திலும் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. இன்னும் இளம் உலமாக்கள் இது போன்று மிக நீண்ட காலங்கள் பணி செய்ய அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.